நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 6ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 4, தாவரங்கள் வாழும் உலகம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கற்றல் நோக்கங்கள். 1. பல்வேறு வகையான தாவரங்களை பற்றி தெரிந்து கொள்ளுதல். 2. தாவரங்களின் பாகங்கள் மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளுதல். 3. இலைகள் பல்வேறு வடிவங்களில் உள்ளன என்பதை அறிந்து கொள்ளுதல். 4. விலங்குகள் மற்றும் தாவரங்கள் உணவிற்காக தாவரங்கள் தயாரிக்கும் உணவினை சார்ந்துள்ளன என்பதனை தெரிந்து கொள்ளுதல். பல்வேறு வாழிடங்களின் வகைகளை அறிந்து கொள்ளுதல். 5. தாவரங்களின் வாழிடத்துக்கு ஏற்ப அதன் தகவமைப்புகள் மற்றும் மாற்றுருக்களும் அமைந்துள்ளன என்பதை அறிந்து கொள்ளுதல். 6. உயிரினங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன என்பதை தெரிந்து கொள்ளுதல். அடுத்தது தெரியுமா உங்களுக்கு? ராணியும் ரவியும் காய்கறி கடைக்கு தங்களின் தாயாருடன் சென்றார்கள். பல்வேறு வண்ணங்களில் காய்கறிகள் கண்ணை கவர்ந்தன. தாயார் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், முள்ளங்கி போன்ற காய்கறிகளை வாங்கினார். ரவி தன் தாயிடம், அம்மா, இவை எல்லாமே மண்ணின் கீழே விளையும் காய்கறிகள் தானே என்று கேட்டான். அதற்கு ரவியின் தாயார், இல்லை ரவி, இந்த காய்கறிகளில் சில வேர்களிலிருந்தும் சில தண்டுகளிலிருந்தும் சில கிளைகளிலிருந்தும் நமக்கு கிடைப்பவை. சில பூக்களை கூட நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் என்றார்கள். ராணிக்கும் ரவிக்கும் ஆச்சரியமாக இருந்தது. வாங்கிய காய்கறிகளை வீட்டிற்கு சென்றதும் பையிலிருந்து வெளியே எடுத்து எது தண்டு, எது பூ, எது வேர் என்று விவாதித்தார்கள். அம்மா கீழாநெல்லி, கொத்தமல்லி, கருவேப்பிலை போன்ற இலைகளை தோட்டத்திலிருந்து பறித்து வந்து இவற்றை சமையலில் மருந்திற்காகவும் நறுமணத்திற்காகவும் பயன்படுத்துவதாக எடுத்துரைத்தார்கள். தாவரங்கள் வாழும் உலகம் அறிமுகம். நாம் வாழும் உலகம் தாவரங்கள் மற்றும் விலங்குகளை கொண்டது. உயிரினங்களின் வாழ்க்கை முறை, அமைப்பு மற்றும் செயல்களை பற்றி பயிலும் இயற்கை அறிவியல் உயிரியல் ஆகும். தாவரங்கள் தங்களுக்குரிய உணவை தானே தயாரித்து உடல் வளர்ச்சியடைந்து மற்றும் இனப்பெருக்கம் செய்கின்றன. தாவரத்தின் பல்வேறு பகுதிகள் உணவாக, மருந்தாக, மரக்கட்டைகளாக மற்றும் வாழ்விடமாக பயன்படுகின்றன. அடுத்த வீடியோவில் 4.1 தாவரத்தின் அமைப்பு மற்றும் செயல்களை பற்றி மிக தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.